சார், சின்ன வயசுல ஆரம்பிச்ச காதல் சார் இது. எங்கள் டியூஷனில் வந்து ஒரு அக்கா இருப்பாங்க. அவங்களும் நானும் வெறித்தனமான தோனி ஃபேன்.
இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு ஸ்மைல் பண்ணால் அது இன்ஃபெக்ஷியஸ், அடுத்ததுக்கு அடுத்த ஆளுக்கு அது பரவும். அந்த மாதிரி டோனியும் ஒரு இன்ஃபெக்ஷியஸான ஒரு பர்சன். அவரை பற்றி பேச ஆரம்பித்தாலே எல்லாருக்கும் வந்துட்டு அந்த வைப்பில் கண்டிப்பாக அவரோட ஃபேன் ஆயிடுவாங்க.
ஓ இவங்க என்னைக்கோ ஜெயிச்சிட்டாங்க, ஒன் டைம் வண்டர், கத்துக்குட்டி, அண்டர் டாக்ஸ் அப்படின்னு அது வரைக்கும் பேர் இருந்தது. நம்ம ஜெயிச்சு இது எங்க ஹேபிட், இனி இதுதான் வழக்கம், நாங்கள் புதுசாக மாற்றுவோம்.
இப்போ வந்துட்டு ஒரு ஓவருக்கு ஆறு பால் மட்டும்தான் தெரியும். ஆனால் டோனியை பற்றி வர எல்லா நியூஸஸும் மட்டும் படிப்பேன். அதே மாதிரி அவர் பேசுகிற எல்லா வீடியோஸுமே பார்ப்பேன்.
ஓ, இப்போ இவ்வளோ தூரம் தோனியை வந்து கொண்டாடி கொண்டாடி பேசுறீங்கல்ல, நான் தோனியை என்னுடைய தலையா நான் நினைச்ச தருணம் இது. இந்த இடத்துல நான் தோனி என்னுடைய தலையா நினைச்சேன் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் அவரை மைக்கேல் ஏஞ்சலோ கூட கம்பேர் பண்ணுவேன். சிஸ்டன் தேவாலயத்தில் அவர் ஒரு சிற்பி, ஆனால் ஒரு ஓவிய வரைய சொல்லி அவரை கம்பல் பண்ணாங்க. அவர் கடினப்பட்டு தான் அந்த மைக்கேல் ஏஞ்சலோ அந்த இப்போ பைபிளாக இருக்கிற சிஸ்டன் தேவாலயங்களை வரைஞ்சார். அதே மாதிரி அந்த டிசிப்ளின், தன்னோட கோச்சோட டிசிப்ளின் படி தான் ஒரு ஃபுட்பால் விக்கெட் கீப்பராக இருந்த கீப்பராக இருந்தவர் கிரிக்கெட்ல விக்கெட் கீப்பராக மாறினார். அந்த டிசிப்ளின், இண்டிவிஜுவல் டிசிப்ளின். அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவில் ஒரு சீரிஸ் ஜெயிச்சதுக்கப்புறம் இன்பிட்வீன் ஓவர்ஸ் ஒரு ரெண்டு ரெண்டு தான் இருக்கும்போது ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு மெசேஜ் போகும், க்ளவுஸ் எடுத்துட்டு வர சொல்லி. என்னன்னா ஜெயிச்சதுக்கப்புறம் நீங்கள் யாரும் ஓவராக செலிப்ரேட் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்தியா வந்து ஓவரா செலிப்ரேட் பண்ணா ஓ இவங்க என்னைக்கோ ஜெயிச்சிட்டாங்க, ஒன் டைம் வண்டர், கத்துக்குட்டி, அண்டர் டாக்ஸ் அப்படின்னு அது வரைக்கும் பேர் இருந்தது. நம்ம ஜெயிச்சு இது எங்க ஹேபிட், இனி இதுதான் வழக்கம், நாங்கள் புதுசாக மாற்றுவோம், இந்தியாவோட ட்ரெண்ட் இனி மாறுங்கிறத அழுத்தமா அதே டைம் அமைதியா சொன்னார். ஸோ அந்த டைம்ல இருந்து இன்ஸ்பிரேஷன் நான் டூ தௌசண்ட் ஃபோருக்கு முன்னாடி தான் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே.
இது வந்து இன்னும் கொஞ்சம் அதிக லெவல்ல எடுத்துட்டு போக ஒரு காரணமா இருந்தது.
இந்திய கொண்டாட்டம் என்பது வந்து என்னைக்கோ ஒரு நாள் நடப்பது இல்லை, எப்பொழுதும் நடப்பது. அதனால கொண்டாட்டத்தை பின்னுக்கு தள்ளிக்கலாம்னு சொன்ன இடம் தான் நீங்கள் தோனியை தலையா உணர்ந்திருக்கணும். உங்களுடைய லாக்கெட்டில் என்ன செயின்ல
என் லாக்கெட்ல தோனி செவன், லாக்கெட்டில் கொஞ்சம் ஜூம் பண்ணீங்கன்னா இங்கே csk மோதிரம் அண்ட் கோல்டில் சில்வரில் வந்து msdன்னு போட்ட மோதிரம், கையில் தோனி எடிஷன் வாட்ச். ஸோ இது ரெண்டுமே வந்து தோனி சீரீஸ் வாட்ச், அவரோட பேர், அவரோட ஹைலைட்ஸ் எல்லாம் வச்ச ஸ்பெஷல் எடிஷன் வாட்சஸ். அதுக்கப்புறம் அவர் ஒரு கிட் பேக்கை நானே ரெடி பண்ணேன், ஒரு ட்ராலி மாதிரி இருக்குன்னு கிட் பேக்கு. அதுக்கப்புறம் ஸோ எங்கள் விசில் போர்டு ஆர்மி ரதம், இது நானே உருவாக்குனது. சும்மா ஒரு பஸ்ஸில் பெயிண்ட் அடித்தது, நான் பண்ணது.
நீங்கள் பண்ணதா அது? ஓகே.
ஆக்சுவலி இதுதான் அந்த msd பொம்மை. இதை வந்து தான் ஃபோட்டோ ஷூட் எடுத்து எனக்கு ஆக்சுவலி விசில் போர்டு ஆர்மி டீமுக்குள்ளே வர்றதுக்கும் இவங்க எல்லாம் எனக்கு ஒரு ஃபேமிலியாக கிடைச்சதுக்கு மெயின் ரீசன் இதுதான். ஸோ நான் இது மாதிரி நிறைய இமேஜினேட்டிவாக மற்ற பொம்மையெல்லாம் வச்சு கிரியேட் பண்ணி ஒரு தோனி ஒரு ஃபோட்டோ ஷூட்ஸ் நிறையா பண்ணியிருக்கேன். அப்புறம் இது வந்து அவர் முன்னாடி ஒரு பர்டிகுலர் பென் பிராண்டுக்கு பிராண்ட் அம்பாசிடராக இருந்தார். ஸோ அப்போ வந்து அந்த ஆட்டோகிராஃப் போட்ட இது அவர் டூ தௌசண்ட் ஃபோர் தான் டீமுக்கு வந்தார். நான் அவர் இந்தியா ஏ நைரோபிக்கு ஆடினார். அப்போ தான் ஒரு பர்டிகுலர் நியூஸ் பேப்பரில் அவரை பற்றி நியூஸ் படித்தேன். அப்போ இருந்து நான் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். பேப்பர் படிக்கிற காலத்துல அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் இப்போ நான் அட்வொகேட்டாக இருக்கேன்.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
என் ப்ரொஃபஷனுக்கு அவரோட individual scores one forty eight சிபிசியில் வந்து எக்ஸ்டென்ஷன் ஆஃப் டைம், Article two twenty four in சிஆர்பிசியில் charges withdrawal, riot one forty எயிட்ல வந்து ரயாட் காசிங் டெட்லி வெப்பன்ஸ், இது எல்லாமே வந்து இவரோட ஸ்கோர்ஸை வச்சு நான் ஞாபகம் வச்சு என்னோட தொழிலையும் நான் மேம்படுத்திட்டு இருக்கேன். So this is how I'm doing.
A super. இப்போ இவ்வளவு தூரம் தோனி
சார் சின்ன வயசுல ஆரம்பிச்ச காதல் சார் இது. எங்கள் டியூஷனில் வந்து ஒரு அக்கா இருப்பாங்க. அவங்களும் நானும் வெறித்தனமான தோனி ஃபேன். ஸோ ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோன்னா, அஹ், எங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து தோனியை பற்றி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி எனக்கு தெரிஞ்சது அவங்க கிட்ட சொல்கிறது, அவங்களுக்கு தெரிஞ்சது இதை மாதிரி தான் சார் டியூஷனுக்கு நாங்கள் போகிறதே மெயின் ரீசன் இதுதான் சார். ஃபர்ஸ்ட் வந்து எந்த டீமாக இருந்தாலுமே எந்த மேட்சாக இருந்தாலும் அவங்க டீம் வின் பண்ணுற வின் பண்ணிடுச்சா சரிப்பா வின் பண்ணிச்சு தூங்கலாம் அப்படின்னு தான் இருப்பாங்க. ஆனால் யாருமே எவ்வளோ நேரம் லேட் ஆனாலும் தலைவரோட பேச்சை கேட்டுட்டு தான்டா தூங்குவேன்னு மூணு மணி வரைக்கும் முழிச்சு தான் சரித்திரமே இல்லை சார். அவரால் அவரோட ஃபேன்ஸால் மட்டும்தான் சார் இது சாத்தியமாகும்.
ஓகே, தோனியை தலையா நான் நினைச்ச தருணம் இது.
இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு ஸ்மைல் பண்ணால் அது இன்ஃபெக்ஷியஸ், அடுத்ததுக்கு அடுத்த ஆளுக்கு அது பரவும். அந்த மாதிரி டோனியும் ஒரு இன்ஃபெக்ஷியஸான ஒரு பர்சன். அவரை பற்றி பேச ஆரம்பித்தாலே எல்லாருக்கும் வந்துட்டு அந்த வைப்பில் கண்டிப்பாக அவரோட ஃபேன் ஆயிடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவர் வந்துட்டு ஒரு கிரேட் லீடராக பார்க்குறேன். என்ன நான் வடிவமைச்சிக்கிறதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக பார்க்குறேன்.
ஓகே, இப்போ நீங்க வந்து பதினஞ்சு வருஷமா வந்து தோனி மேல வந்து ஈர்ப்போட இருக்கேன்னா, ஆனா எனக்கு கிரிக்கெட்டுடைய ஆனா அவனாவே தெரியாதுங்க. இப்போ தெரிஞ்சிருச்சா?
இப்போ வந்துட்டு ஒரு ஓவருக்கு ஆறு பால் மட்டும்தான் தெரியும். ஆனால் டோனியை பற்றி வர எல்லா நியூஸஸும் மட்டும் படிப்பேன். அதே மாதிரி அவர் பேசுகிற எல்லா வீடியோஸுமே பார்ப்பேன்.
ஓ ஓகே
கிரிக்கெட் மோகம் மேலே மோகம் இல்லை, அவரை வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, தோனி மேல.
I really admire him most. ஏன்னா அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலையும் I see him as a leader, not just a cricketer.
ஓகே Okay.